வானங்களில் உள்ளவரும் பூமியில் உள்ளவரும் சூரியனும் சந்திரனும் இவை அனைத்தும் இறைவனுக்கு அடிபணிகின்றன. வானம் முதலாக பூமி வரையில் உள்ள அனைத்தும் இறைவனுக்கு அடிபணிகிறது. ஆனால் மனிதர்களில் அதை மறுப்பவர்களும் உண்டு, அதை ஏற்றுக்கொள்பவர்களும் உண்டு. யார் இதனை ஏற்கிறார்களோ, இறைவன்தான் அகிலங்களை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறான், நமக்கு எந்த அதிகாரமும் அதன் மீது கிடையாது என்று யார் நம்புகிறார்களோ அவர்களை இறைவன் வழிகாட்டுகின்றான். இந்த பூமி அதில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல நாம் வாழும் பொழுது அது தற்காலிகமானது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நிரந்தரம் அல்ல. எந்த ஒரு பொருளும் இந்த பூமியில் நிரந்தரம் அல்ல. மனித உடல், நமது உடலே நிரந்தரம் கிடையாது. அது இறைவனால் படைக்கப்பட்டது. ஆகவே எதனையும் நாம் அபகரிப்பதோ அதன் மீது பேராசை கொள்வதோ நமக்கே தீமையாக வந்தடையும். காரணம், எப்பொழுது ஒரு பொருளின் மீது நம் மனது ஈடுபாடு கொண்டிருக்கிறதோ அந்த பொருளின் அடைவதற்கு பல முயற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது அதில் தீமையிலும் நாம் செல்லக்கூடியதாக இருக்கும். பொறுமையில் இருக்கும் பொழுது நல்ல பாதையில் அந்த பொருள் வேண்டும் என்ற விருப்பம் வைக்கும் பொழுதும் அதனை நமது எண்ணமாக கொள்ளும் பொழுதும் அவசரம் இருக்காது. அதை அடைந்தே தீர வேண்டும் என்ற ஒரு அவசரம் நமக்கு இருக்காது. அந்த பொருள் அடையணும் அப்படின்றது இறைவன் தீர்மானித்து விட்டால் அது நமக்கு அடைந்தே தீரும். அது எந்த பொருளாக இருக்கட்டும், மறைவானதாகட்டும், மனதிற்கு ஒரு அமைதி வேணும், மனதிற்கு ஒரு சுகம் வேணும்னாலும் இறைவன் அனுமதி கொண்டுதான் ஒரு பொருள் நமக்கு அமைவதும், மனித உறவுகள் நன்மையானவர்களில் நமக்கு அமைவதும் இறைவன் மீது கடமையாக்கப்பட்டிருக்கு. ஆக உணர்வின் வாயிலாக நம்முள் உரையாடி கொண்டிருக்கும் அந்த மகாசக்தி இறைவன், அவனை நாம் வணங்குபவர்களாகவும் அவனின் மீது மட்டுமே நம் மனதை ஒப்படைக்கக்கூடியவர்களாகவும் நாம் இருக்கிறோம். ஆட்சி அதிகாரம் இறைவனுடையது என்னும் பொழுது நாம் இறைவனுக்கு மட்டுமே பணியக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படி வாழும் பொழுது அந்த வாழ்க்கை பெரும்பான்மையான தீமையை நீக்கப்பட்ட வாழ்க்கையாக, இறைவனின் பாவ மன்னிப்பு அது மிக அவசியம். தவறு நாம் அறிந்தும் அறியாமலும் பல தவறுகள் செய்யும் பொழுதும் அந்த தவறிலிருந்து நம்மை மன்னிப்பு வழங்குவதும் இறைவன் தான். அதனால் அந்த மன்னிப்பு மிக அவசியமாக இருக்குது. அந்த மன்னிப்பு தான் நம்ம அடுத்த வாழ்க்கைக்கான வழி. அந்த மன்னிப்பை நாம் அடையும் பொழுது மனதிற்கு அமைதி. கஷ்ட காலங்களில் அந்த மன்னிப்பு நமக்கு பெரும் பாரத்தை குறைக்கக்கூடியதாக இருக்கு. கஷ்டம் வரவே கூடாது என்பதும் அந்த மன்னிப்பில் அடுத்த கட்ட வாழ்க்கையாக இருக்கு. இதுவரை இருந்த கஷ்டங்களும் குறைகிறது. இனி கஷ்டங்கள் உருவாகாத வழிகளும் அந்த பாதை காட்டுகிறது இறைவனின் பாவ மன்னிப்பு. ஆக நாம் ஒவ்வொருவரும் இறைவனுக்கு மட்டும் அடிபணிந்தவர்களாக, படைத்த மனிதர்களையும் படைத்த பொருளையும் நாம் நம்பாமல் இருப்பொழுது நாம் அதன் மீது மன இச்சை கொள்வதிலிருந்தும் நம்மை பாதுகாத்து கொள்ள நாம் இறைவனிடம் திரும்புவோம்.